வீடியோ பார்க்குற மக்களுக்கு வணக்கம். உங்களில் பல பேருக்கு பார்த்தீங்கன்னா Brock Lesnar அப்படின்னு கேட்டாலே அவர் ரொம்ப கொடூரமானவர், பயங்கரமானவர்னு சொல்லுவோம். அப்படிப்பட்ட Brock Lesnarே கதி கலங்க வச்ச ஒரு ஒருத்தரை பற்றி தெரியுமா? அடுத்து பூகிமானை பற்றி அண்ட் ஃபின் பாலருடைய டீமன் கேரக்டரை பற்றி தான் நீ வீடியோ பார்க்க போகிறோம். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் வீடியோ. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மறக்காமல் சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்துருக்கோங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ண முடியுமா தினமும் போகிற ரெஸ்லிங் தமிழில் தெரிஞ்சுக்கோங்க. Brock Lesnar இப்போ டபிள்யூடியில் ஒரு பேரை சொன்னால் அவரா அவர் பீஸ்டாச்சே, எத்தனை பேரை மறந்தாலும் இவருடைய பேரை மறக்க முடியுமா? அட அட அவர் ஃபிசிக் என்ன, அவர் சண்டை என்ன, தலைவனோட முக பாவனை என்ன அப்படின்னு புகழ்வீங்க. ஆனால் டபிள்யூடியில் கோச்சுக்கிட்டு ஒரு யூஎஃப்சி பக்கம் ஒரு சில வருடங்கள் போனார் ரெண்டாயிரத்தி பத்து காலகட்டத்தில். அப்போது யூஎஃப்சியில் போகும்போது இவர் உண்மையிலேயே மிருகத்தனமாக தானே சண்டை போடுவார். யூஎஃப்சியில் சரியான ஃபைட்டுங்க, சரியான ஃபைட்டு. வரவன் போகிறவன் எல்லாத்தையும் தூக்கி போட்டு மிதிச்சு கோபுரான என்னை அடிக்கிறதுக்கு எவனும் இல்லைடா, நான் தான் பெரிய கெத்து, நான் தான், என்னை எதிர்க்க எவனுமே இல்லை, வந்தீங்க கொலை மாசாக ஆகிடுவேன். குறிப்பாக இந்த நாக் அவுட்டுன்னு சொல்லுவாங்கல்ல, அடிச்சு அடியில் விழுந்துட்டாரு, கண்ணு மூடிலாம் பிதுங்கிருச்சுன்னு, அப்படிப்பட்ட நாக் அவுட்லாம் போட்டு கெத்து காட்டினவர் தான் Brock Lesnar. யூஎஃப்சி பார்த்தீங்கன்னா கெயின் விளாஸ்கர் அப்படிங்கிற ரஸ்லர் கூட Brock Lesnarஐ மோத வச்சாங்க. அது வரைக்கும் தான் ப்ராக்குக்கு கெத்து. அதுக்கப்புறம் அவருடைய டோட்டல் கெரியரையும் சோழியை முடிச்சு விட்டாரு அந்த கெயின் விளாஸ்கரு. எப்பா இவர் டபிள்யூடியில் மோதிருக்காருல Brock Lesnar கூட அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த கதையை நான் பற்றி பேசலை. நான் சொல்கிறது யூஎஃப்சி, அது ஒரு ரியல் ஃபைட்டிங் கம்பெனி, உண்மையாகவே சண்டை போடுவாங்க, திறமை இருக்கவும் ஜெயிச்சுக்க அப்படின்னு. அதில் இந்த கெயின் விளாஸ்கர் கூட மோதும் போது ப்ராக் சொல்கிறாரு என்ன தெரியுமா, உன்னை நாக் அவுட் முறையில் வீழ்த்திடுவேன். ப்ரெஸ் மீட்டில் ரெண்டு பேருக்கு இடையில ப்ரெஸ் மீட் வைக்கும்போது கன்னத்தில் அரைஞ்சிடாதுங்க கெயின் விளாஸ்கர் கன்னத்தில். அவர் பொறுத்து பொறுத்து பார்த்தாரு. யூஎஃப்சி ஃபைட்டு நடக்கும்போது ஃபஸ்ட்டு என்ன பண்ணாரு தெரியுமா, அந்த வாயில் சிக்கு சிவிக்கம் எழுதிட்டு கெயின் விளாஸ்கர் மூஞ்சிலே துப்புனார். துப்புன வாயிலே ஒரு குத்து, அதாவது மெக்சிகன் கிக்சிகன் சொல்லிட்டு கேவலை பற்றி பேசியிருப்பார் இந்த கெயின் விளாஸ்கர் இருக்கால, அவர் ஒரு மெக்சிகனு, மெக்சிகன் அடியை பார்க்குறான்னு சொல்லிட்டு ரெண்டாவது ஒரு குத்து, காற்றுலேயே அடி, புதறி தெரிச்சுன்னு சொல்லுவாங்க, அது மாதிரி காற்றுல ஒரு பகுதி அப்படியே தெரிச்சிருச்சு. Brock Lesnar அடுத்து எழும்புறாரு, மூக்கில் ஒரு குத்து, மூக்கு சதஞ்சிருச்சு. கண்ணில் ஒரு குத்து, குத்துன ஒவ்வொரு குத்தும் கும்மாங்குத்து. அதாவது Brock Lesnar இப்போ நம்ம டபிள்யூ வந்து ஒரு ஃபேக் கம்பெனி நமக்கு தெரியும், அடிக்கும் போது ரத்தம்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க உண்மையிலேயே கிரியேட் பண்ணுறதில்ல, ஃபேக்காக கிரியேட் பண்ணுறாங்க. ஆனால் ஒத்த அடியில் Brock Lesnarஐ கான்சிட் பண்ணாமல் ஆக்கிட்டாரு இந்த கெயின் விளாஸ்கர். இந்த மேட்ச் முடிஞ்ச பிறகு Brock Lesnar கண்ணை திறக்க முடியல, காது ஒத்த காது கேட்கல. Brock Lesnar காதை இப்போ பார்த்துருப்பீங்களே, காலிஃப்ளவர் ஆறு, அதை ஆக்குனது நம்ம சாட்சாத் ஐயன் தான். காற்றுல ஒத்த பகுதியை பிச்சு எரிஞ்சிட்டார்ல, அப்போ ஒட்டி வைக்கும்போது காது வித்தியாசமாக தானே இருக்கும். Brock Lesnarோட தற்போதைய காதை பார்த்துருப்பீங்க, வித்தியாசமாக இருக்கும். அதுக்கு காரணம் ஐயன் Brock Lesnarக்கு கெயின் விளாஸ்கர் கொடுத்த அந்த போடு தான். முந்தி உள்ள Brock Lesnarோட காரெல்லாம் காதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குங்க, அழகாக இருக்கும். ஆனால் இந்த கெயின் விளாஸ்கர் காதுலேயே குத்துன குத்துல நல்லா இருந்த Brock Lesnarுடைய காது இப்படி நாசமாக போயிருச்சு. அதுக்கு காரணம் இந்த கெயின் விளாஸ்கர்.
ஒவ்வொரு அடியிலையும் அடி கொடுத்து உன்னை நோகடிப்பேன்னு Brock Lesnar சொன்னார்ல, அது எல்லாத்தையுமே கேன் வெலாஸ்கர் பண்ணிட்டார். நீங்கள் ஏதாவது ஒரு மேட்ச் பார்த்துருக்கீங்களா? Brock Lesnar ஒரு அடி கூட கொடுக்க முடியாமல் முகமெல்லாம் கிழிஞ்சு ரத்தம் தெறிக்க தெறிக்க தோற்று போனது கேன் வெலாஸ்கர் கிட்ட நடந்திருக்குது. அந்த மேட்சுக்கு அப்புறமா Brock Lesnar பார்த்தீங்கன்னா இந்த யூஎஃப்சியே வேண்டாண்டான்னு சொல்லிட்டு டபிள்யூ பக்கம் போயிட்டார். ஏன்னா அப்படிப்பட்ட அடி அடித்த அடியில் Brock Lesnar திருப்பி யூஎஃப்சி பக்கமே போக முடியலை. ஏன்னா அப்படி ஒரு அவமானம். ஏன்னா நான் தான் பெரிய ஆள், என்னை வீழ்த்த எவனுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கேன் வெலாஸ்கர்கிட்ட சொல்லியிருக்காரு. அப்படிப்பட்ட can வெலாஸ்கர் Brock Lesnar இப்படி நொத்த எடுப்பான்னு சொல்லிட்டு சத்தியமாக Brock Lesnar நினச்சி பார்த்துருக்க மாட்டார். அந்த மேட்ச் முடியும் போது Brock Lesnarுடைய கண்ணு காது அதெல்லாம் ஒரு ஃபோட்டோ எடுத்திருப்பாங்க. இன்னும் சோஷியல் மீடியாவில் இருக்குது இந்த மேட்ச், இன்னும் சோஷியல் மீடியாவில் இருக்குது, பாருங்கள். அதை பார்க்கும்போது உங்களுக்கு தோணும், எவன்டா இது Brock Lesnarையும் தூக்கி போட்டு மிதிக்கிறான், இவன் தான் கேன் வெலாஸ்கரான்னு. ஆனால் அப்படிப்பட்ட கேன் வெலாஸ்கரை டபிள்யூ என்ன பண்ணியிருப்பாங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். அதை பற்றி நான் இப்போ பேச விரும்பலை. ஸோ Brock Lesnarையும் வீழ்த்ததுக்கு ஒருத்தன் இருந்திருக்கான், அதுவும் மூஞ்சி முகரையெல்லாம் தூக்கி போட்டு பந்தாடி இருக்கிறான் அப்படின்னு ஒருத்தன் இருக்கிறான் அப்படிங்கிறத உங்களுக்கு தெரியப்படுத்துறதுக்காக தான் இந்த வீடியோ. அவன் பேர் தாங்க கேன் வெலாஸ்கஸ். மறப்பீங்க, மறக்காதீங்க. பூகி மேன் இந்த பேரை கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ பார்க்குற நைன்டீன் கிட்ஸ் எல்லாம் மறக்க மாட்டீங்க. எப்பா புழுவை வாயில் போட்டு மிக்சியில் அரைக்கிற மாதிரி ஞம் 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 சவைச்சி சாப்பிடுவாருப்பா, அவன் ஒரு புழு திணி பையன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆக்சுவலி இவர் எல்லாருமே நம்ம ஊரில் எப்படி சொல்லுவாங்க தெரியுமா, புழுவு தின்னி. ஏன்னா அவர் தின்றது புழுவு தின்னி. ஏன்னா அவர் பேரே பார்த்தீங்கன்னா பூகி மேன் தான். ஆனால் நம்ம மக்கள் எல்லாருமே புழு தின்னி அப்படின்னு கூப்பிட்டதுனால ஒரு பேரை புழு தின்னி அப்படின்னு பார்த்துட்டாங்க. ஊருக்கு ஊர் ஒவ்வொரு பேர் கூப்பிடுவாங்கங்க. சில பேர் வந்து மந்திரவாதின்னு கூப்பிடுவாங்க, சூனியக்காரன் சொல்லுவாங்க, வெட்டியான்னு சொல்லுவாங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா அண்டர்டேக்கர் மாதிரியே ஒரு ஒரு கேரக்டர்னு சொல்லுவாங்க. நான் எங்கள் ஊரெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து புழு திணின்னு தான் சொல்லுவோம். ஏன்னா புழுவை தின்னுக்கிட்டு இருப்பார், அதை தின்னு மற்ற ரசலஸ்க்கு உம்மாலாம் கொடுப்பாரு பாருங்களேன், அப்படியே வாந்தி வந்துடும். அப்படிப்பட்ட ஒரு கேரக்டர் தான் பூகி மேன். ஆக்சுவலி இவர் டபிள்யூடபிள்யூல தான் பார்த்தீங்கன்னா பூகி மேன். ரியல் லைஃப்பில் இவர் வேறு. இவர் வந்து ஒரு கஸ்டம் ஆஃபீஸருங்க. நம்ம ஐயன் படத்துலலாம் நடிப்பார்களா சூர்யா, அந்த மாதிரி ஒரு கேரக்டர். அவர் உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா இப்போ வேலை தான் பார்த்துட்டு இருக்காரு கஸ்டம் ஆஃபீஸராக. அவருக்கு ரஸ்லிங் மேலே ஒரு ஆர்வம். டபிள்யூடபிள்யூல செலெக்ஷன் பண்ணதில் ஆள் பார்க்க ஃபிசிக்கலி நல்லா இருந்திருக்காருங்க. ஐயா வாங்கய்யான்னு சொல்லிட்டு டபிள்யூடபிள்யூல கூப்பிட்டுட்டாங்க. இவர் டபிள்யூடபிள்யூல சேரும் போதே இவருக்கு வயசு பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஒம்பது நாற்பது வயசுக்கிட்ட வந்துருச்சு. சரி அவரை வச்சு என்ன யூஸ் பண்ணலாம், சரி இந்த பூகி மேன் கேரக்டர் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்தா மனுஷன் வாழ்ந்துருக்காருங்க. அப்படிப்பட்ட கேரக்டர் பங்கமாக பண்ணியிருக்காரு. ஸோ அதனால் வாழ்க்கை முழுக்க ஒரு பூகி மேனாக பண்ணியிருக்கிறாங்க. இப்போ நான் ஃபோட்டோவில் காட்டுறதை பார்த்தாலே அருவருப்பாக இருக்குல்ல புழுவை தின்றது. ஆனால் அதெல்லாம் ஈட்டபிள் வாம் தான், அவர் தின்னமாட்டார், அப்படியே துப்பிடுவார், வாயில் சவைச்சு துப்பிடுவார். ஆனால் தொண்ணூறு காலத்தில் இவர் ஆக்சுவலி ஒரு டம்மி பீஸுங்க. மேட்ச்லலாம் அதிகமாக வின் பண்ணது கிடையாது, தோக்க தான் செய்வார். ஆனால் அந்த பயம்படுத்துகிற கேரக்டர்லாம் மக்கள் மனசில் நின்றுட்டார். இப்போ கூட பூகி மேன் அப்படின்னு சொன்னால் அச்சச்சோ அவரா, அவர் பெரியான பயங்கரமான ஆளாச்சே அப்படிலாம் சொல்ல மாட்டாங்க. அச்சச்சோ அவரா, அவர் பெரிய புழுதினியாச்சே. அதாவது நம்ம ஊரில் சொல்லுவாங்களே நீ பெரிய புளுத்தியான்னு, அது உண்மையிலேயே புளுத்தியாக்குற ஒரே ஆள் இந்த புளுத்தி தான். இவர் தான் ரியல் புளுத்தி பூகி மேன். மறந்துடாதீங்கண்ணா.
கடைசியாக நான் சொல்கிறது ரசிகர்கள் மறக்கணும் அப்படிங்கிற ஒரு character, yes, demon Finn Balor. கெயினுக்கே tough கொடுப்பேன்ப்பா அப்படின்னு சொல்லி வந்தவர் தான் இந்த டீமன் ஃபின் பேலர். ஃபின் பேலர் நார்மலாகவே நல்லா தாங்க இருப்பார். ஆனால் இந்த டீமனாக மாறிட்டான்னு வைங்களேன், செல்லாத்தா மாரியாத்தா அப்படி ஒரு பாட்டை போடணும். நம்ம கோயிலெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பா பாட்டெல்லாம் பா போடும்போது உண்மையிலேயே ஒரு கூஸ்பமான எனர்ஜியாக இருக்கும். சில நேரத்தில் இந்த இப்போ சாமி ஆடுறதெல்லாம் பார்க்க பங்கமாக இருக்கும்ல, அந்த மாதிரி இவர் ஆடுற ஆட்டத்தை பார்க்கறதுக்கு அப்படி பங்கமாக இருக்கும். உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா சாமி ஆடுற மாதிரி அவருடைய என்ட்ரன்ஸு, சண்டை போடுறது எல்லாமே பங்கமாக இருக்கும். இவர் அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா சூப்பராக சண்டை போடுவார். ஸோ நம்ம ஊரில் ஊர் திருவிழா கேட்குற அந்த கூஸ் பம்ப்ஸ் பார்த்தீங்கன்னா இவரோட சண்டையில் இருக்கும். அப்படிப்பட்ட டீமன் கேரக்டரை, மக்கள் நேசித்த டீமன் கேரக்டரை நாசமாக்குனது யாருன்னா அது ஃபின் பேலர் தான். அதாவது டபிள்யூ வாய்ப்பு கொடுக்குறாங்க, ஒரு சான்ஸ் கொடுக்குறாங்க அப்படிங்கிறதுக்காக ரொம்ப கீழே இறங்கி போயிட்டார். அதாவது டீமன் கேரக்டரோட ப்ளஸ்ஸே அதிகமாக மேட்ச்சில் தோக்காதது தாங்க. ஆனால் அப்படிப்பட்ட டீமன் கேரக்டரை இந்த ஒரு மேட்ச்சுக்கு தோத்தா போதும், இந்த ஒரு மேட்ச்சுக்கு தோத்தா போதும்னு சொல்லிட்டு தோக்க வச்சு தோக்க வச்சு டீமன் கேரக்டரை நாஸ்தியாக்கிட்டாங்க. உண்மையிலேயே நாசமாக போயிடுச்சுங்க. இது நாசமாக போகிறதுக்கு காரணமே டீமன் ஃபின் பேலர் தான், நம்ம ஃபின் பேலர் தான். இப்போ அதெல்லாம் முடியாதுப்பா, நான் தோக்கிறேன் ஃபின் பேலர் ஆனால் தோக்கிறேன், இந்த டீமனெல்லாம் தோக்க முடியாது, அது என்னுடைய பெரிய கேரக்டர் அப்படின்னு பண்ணியிருந்தாருன்னா நல்லாயிருக்கும். ரோமன்ட்ட தோத்தாரு, எஜுக்கிட்ட தோத்தாரு, எதுக்கு தோத்தோன்னு தெரியாமல் தோத்தாருங்க. உண்மையிலேயே அதுதான் மோசம். ஒரு டைட்டில் வச்சுக்கிட்டு என்எக்ஸ்டியில் ஒருக்கா தோத்துருப்பார், அது தோல்வி. ஆனால் இதில் சம்மந்தமே இல்லாமல் தோத்துருப்பார். அந்த டீமன் கேரக்டர் உருவாக்கிறதுக்கு இந்த மனுஷன் எவ்வளோ பாடுபட்டிருப்பார். கடைசியில் பத்து பைசாவுக்கு பிரோஜனம் இல்லாமல் ஆக்கிட்டாங்க. டீமன் ஃபின் பேலர் உண்மையிலேயே நாசமாக நான் சொல்கிறது கண்டிப்பாக ஃபின் பேலர் தாங்க, அதில் ஆட்சேபனையே இல்லை. நான் இப்போது மறந்த மூணு கேரக்டரை பற்றி நான் உங்கள்கிட்ட சொன்னேன். ஒன்று கேன் லாஸ்கரு, ரெண்டாவது டீமன் ஃபின் பேலரு, அடுத்தது பார்த்தீங்கன்னா போகிமன். இதில் யாரை நீங்கள் இன்னும் மறக்காமல் இருக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிக்கோங்க.